Support, subscribe, like, and share.
இது வெறும் தோல்வியல்ல, அது ஆப்பிள் நாட்டின் வீரத்தை அவமானப்படுத்திய ஒரு பேரிழப்பு. தோல்விக்கான காரணம் என்னவென்று புரியாமல் மன்னன் மீண்டும் போரிட தீர்மானித்தான். அவன் தன் நாட்டின் படைவீரர்கள் அனைவரையும் அவசரமாக அரண்மனை வளாகத்தில் ஒன்று கூட்டினான். வீரர்களே என்று அவன் கர்ஜித்தான். நாம் இழந்த மரியாதையை மீட்டெடுக்க வேண்டும். உங்கள் மத்தியில் ஒரு பெரும் போட்டி நடைபெறும். அதில் தேர்வு செய்யப்படும் 10 சிறந்த வீரர்களை நான் தேர்ந்தெடுப்பேன். அவர்கள் என் இளவரசன் தலைமையில் மீண்டும் திராட்சை நாட்டை நோக்கி போருக்கு செல்வார்கள். இந்த முறை வெற்றி மட்டுமே. வீரர்களுக்குள்ளே கடும் பயிற்சிகளும் ஈடு இணையற்ற போட்டிகளும் நடைபெற்றன. வாள்வீச்சு, வில்வித்தை, போர்த்தந்திரங்கள் என அனைத்தும் அளவிடப்பட்டு இறுதியில் ஆப்பிள் நாட்டு இளவரசன் தலைமையில் போரின் உக்கிரத்தை உணர்ந்த 10 மிக தேர்ந்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். புதிய நம்பிக்கையோடும் மன்னனின் ஆணையின் பேரிலும் இளவரசன் தன் சிறிய படையை வழிநடத்தி திராட்சை நாட்டை நோக்கி புறப்பட்டான். முதல் நாள் போரிலேயே அவர்கள் மிகுந்த ஆவேசத்துடன் போரிட்டனர். ஆனால் திராட்சை நாட்டு வீரர்கள் பெரும் ஆற்றலுடன் தாக்கினர். சிறிது நேரத்தில் இளவரசனை தவிர அவனது அணியில் இருந்த 9 வீரர்களும் வீர மரணம் அடைந்தனர். ஆப்பிள் நாட்டு இளவரசன் கோபம் கொண்ட சிங்கமாய் தனியொருவனாக நின்றான். அவன் தன் வாளைச் சுழற்றி திராட்சை நாட்டு படையின் தலைமை வீரனை நோக்கி பாய்ந்தான். அந்த வீரனும் சற்றும் சளைக்காமல் அவனை எதிர்த்து போரிட்டான். ஒரு கட்டத்தில் இளவரசன் தன் முழு பலத்தையும் திரட்டி எதிரியின் முகக்கவசத்தை நோக்கி தாக்கினான். அந்த முகக்கவசம் கழன்று கீழே விழ இளவரசன் அதிர்ந்து உறைந்து நின்றான். அங்கே நின்றது அவன் எதிர்பார்த்த ஆண் வீரன் அல்ல, திராட்சை நாட்டின் இளவரசியும் ஒரு பெண் வீராங்கனையும். அவளைச் சுற்றியிருந்த வீரர்களும் கூட ஆண்களல்ல, முகக்கவசம் அணிந்திருந்த அனைத்துமே திராட்சை நாட்டின் வீரமிகு பெண்களே. உடனே ஆப்பிள் நாட்டு இளவரசன் தன் வாளை கீழே போட்டுவிட்டு அந்த பெண் வீராங்கனியின் முன் மண்டியிட்டான். தாயே, இளவரசியே என்று அவன் குரல் தழுதழுத்தது. நாங்கள் போரிட வந்தது உங்களைப் போன்ற வீரமிகு பெண்களை என்று தெரிந்திருந்தால் நான் ஒரு அடியேனும் இந்த மண்ணில் எடுத்து வைத்திருக்க மாட்டேன். இது பெண் என்பதற்காக அல்ல, பெண் என்பவள் மிக பெரும் சக்தி என்பதை நான் நன்றாக உணர்வேன். தங்களிடம் போரிட்டாலும் நான் கட்டாயம் வெல்லப் போவதில்லை, எனக்கு தோல்வியே மிஞ்சும் என்பது இப்போதே எனக்கு புரிகிறது. அவன் ஒரு கணம் தலை குனிந்து மீண்டும் நிமிர்ந்தான். இருப்பினும் எனக்கு ஒரு கருணை செய்யுங்கள். என்னை உயிரோடு என் நாட்டுக்கு அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் என் நாட்டில் என் நாட்டு பெண்களுக்கு உங்களைப் போல சுதந்திரம் ஏதுமில்லை. நான் உயிருடன் சென்று என் நாட்டு பெண்களுக்கு தங்களைப் போன்ற வீரத்தையும் கல்வியையும் ஆணுக்கு நிகரான அத்துணை அம்சங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க விரும்புகிறேன்.
ஒரு மாற்றத்தை உருவாக்க எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் தாயே என்று ஆப்பிள் நாட்டு இளவரசன் திராட்சை நாட்டு இளவரசியிடம் வேண்டினான். போர் வாள்கள் அமைதியாயின. அங்கிருந்த வீர வீராங்கனைகள் அனைவரும் ஆப்பிள் இளவரசனின் வார்த்தைகளை கேட்டு வியப்புடன் நின்றனர்.